நான் ஒரு நாள் கைது செய்யப்படுவேன் என்பது எனக்கு தெரியும் என இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் கூறியுள்ளார். நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட போதே இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் இவ்வாறு கூறியுள்ளார். நேபாளத்தில் நான் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தேன். இவ்வாறு சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதில் எனக்கு விருப்பமில்லை. இங்கு இருப்பதை விட எனது நாட்டிற்கு செல்வது சுகம் என நினைத்தேன். எப்போது எனது நாட்டிற்கு செல்வேன் என்று இருந்தேன். ஆனால் நான் எனது நாட்டிற்கு சென்றால் போலீசார் என்னை கைது செய்வார்கள் என்பதால் விருப்பமின்றி நேபாளத்தில் இருந்தேன் எனவும் இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் கூறியுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கனேமுல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். நேபாள அரசாங்கத்தின் உதவியோடு இலங்கை போலீசார் மற்றும் சர்வதேச போலீசார் இணைந்து மூன்று நாட்களாக நேபாளத்தில் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். இஷாரா செவ்வந்தியோடு மேலும் நால்வர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்டவர்கள் நேற்றைய தினம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருந்தனர்.